Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியாக, ஃபில்லிங்காக, ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு முழு உளுந்து 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் இது போல் மெஷர்மெண்ட் கப்பு தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பால் யூஸ் பண்ணிக்கலாம். கப்புக்கு பதிலாக டம்ளர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கப்பால் 1 கப் அளவுக்கு முழு உளுந்தை நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். இது அப்ராக்ஸாக 8 மணி நேரம் ஊறினாலே போதும், நல்லா ஊறி வந்துடும். உளுந்து நல்லா ஊறிடுச்சான்னு பார்க்கறதுக்கு கையால் இது போல் எடுத்து அமர்த்தி பாருங்க. இது போல் நல்லா உடஞ்சி வந்தால் ஊறிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இது போல் கொஞ்சம் பெரிய ஜாராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் இது அரைஞ்சி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். சின்ன ஜாராக எடுக்கிறீங்கன்னா பாதி பாதியாக சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இது நல்லா அரைஞ்சி வந்துருச்சு பாருங்க. இது கூட ஒரு செவ்வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட செவ்வாழை இல்லைன்னா உங்களுக்கு என்ன வாழைப்பழம் கிடைக்குதோ அது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வாழைப்பழமாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்தால் 1 போதும். நல்லா பழுத்த பழமாக இருந்தால் இன்னமுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட 3/4 கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா 3/4 கப் அளவுக்கே சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் இல்லை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இது கூட இப்போது கட் பண்ண நட்ஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இது குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் முந்திரி பருப்புக்கு பதிலாக தேங்காய் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். டேஸ்ட்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட முழு ஏலக்காவாக இருந்தால் அரைக்கும் போதே கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம நார்மலாக வீட்டில் இருக்க கோதுமை மாவில் பண்ணுறதை விட இது போல் கோதுமையை ஊற வச்சுட்டு பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக வரும். அப்படி உங்ககிட்ட கோதுமை இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் இது போல் வேஸ்டான பேன் ஏதாவது வச்சுக்கலாம். உங்கள் குழிப்பணியார கல்லும் இது போல் ஈவனாக இல்லாமல் மேடு பள்ளமாக இருந்ததுன்னா இது போல் அடியில் ஒரு பேன் வச்சுட்டு குழிப்பணியார கல் வைக்கும்போது ஹீட் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி எல்லா சைடும் நல்லா வெந்து வரும். பணியாரக்கல் லைட்டாக ஹீட் ஆனதும் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா இந்த paniyaram ஃபுல்லாக எண்ணெய் உறிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறமா உள்ளே சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் டு லோ ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு இதை வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக கரெக்டாக வெந்து வரும். ஒரு சைட் நல்லா வெந்ததும் இது போல் ஸ்டிக்கு வச்சு லைட்டாக திருப்பி விடுங்க. ஈஸியாக எடுத்துட்டு திருப்புறதுக்கு வரும். இதை திருப்புறதுக்கு ஒரு கம்பி இருக்குது, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா இது போல் ஸ்டிக் இருந்தால் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
மீதி இருக்க எல்லாத்தையுமே இதே போல் திருப்பி விட்டுடலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த குச்சியால் திருப்ப வரலனா கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற ஸ்பூன் இல்லைன்னா கரண்டியோட அடிப்பகுதியை திருப்பிட்டு கூட இதை திருப்பிக்கலாம். பாருங்க, இது போல் கரண்டி வச்சு திருப்பும் போது ரொம்பவே ஈஸியாக திருப்புறதுக்கு வரும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நடுவில் இருக்கிறது மட்டும் டக்குன்னு வெந்துடும். இதை வெளியே எடுத்துட்டு இதே போல் வேறு மாவு ஃபில் பண்ணிடலாம். இந்த ரெசிபி பண்ணுறது ரொம்பவே சுலபம். எந்த அளவுக்கு கோதுமை எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. இது கூட தண்ணியில் பால் சேர்த்து கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழிப்பணியாரக்கல்லில் ஊற்றிட்டு வேக வச்சு திருப்பி எடுத்தீங்கன்னா சூப்பரான kuli paniyaram ரொம்பவே சுலபமாக ரெடி ஆகிடும். பாருங்கள், மாவு ஊற ஊற நல்லா ஃப்ளஃபியாக வருது. இதே போல் மீதி இருக்க எல்லா மாவுலையும் நம்ம kuli paniyaram ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த kuli paniyaram வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. தொட்டதுமே ஸ்பாஞ்ச் போல் இருக்குது. இது கூட ஆப்ப சோடாவோ பேக்கிங் சோடாவோ எதுவும் சேர்க்கலை, இருந்தாலுமே அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்க, உள்ளே நல்லா வெந்து ஸ்பாஞ்சியாக இருக்குது. யாருக்கெல்லாம் kuli paniyaram பிடிக்குமோ மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ டேஸ்டியான குழிப்பணியாரத்தை 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு இதே போல் ட்ரை பண்ண சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இது போல் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.